தமிழ்நாட்டுடன் வணிக உறவு மேற்கொள்ளும் ஐரோப்பிய நாடுகளில் ஆறாவது பெரிய நாடாக ஸ்பெயின் உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக ஸ்பெயின் திகழ்வது போல இந்தியாவின் இரண்டாவது பொருளாதாரமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்த ரெண்டு பொருளாதாரங்களுக்கும் நிறைய தொடர்புகள் உள்ளன. கெஸ்டாம், ஹெமேசா, ரோகா, உர்பேசர், இண்டிகின், ஆம்போ, பபேசா, ஆர்பினாக்ஸ், கோர்லான் ஆகிய முக்கிய ஸ்பானிஷ் நிறுவனங்கள் எங்கள் நாட்டில் தற்போது செயல்பட்டு வருகின்றன. இந்த பொருளாதார உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதமாக உங்களுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நான் இங்கு வந்துள்ளேன்.
முன்னாடி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இதே மாதிரி மீட்டிங் நடந்திருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லா இன்வெஸ்டர்ஸுமே வந்திருந்தாங்க. நான் பாஸ்ட் 8 இயர்ஸாக இங்கே இருக்கேன். ஆனால் இவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் நான் பார்த்ததே இல்லை. அண்ட் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஈவன் நம்ம அம்பாசிடர், இந்தியன் அம்பாசிடர் ஸ்பெயினில் இருக்கவரே சொன்னார், எந்த ஸ்டேட்டில் இருந்துமே இன்வெஸ்டர் மீட் நடந்தப்போ தமிழ்நாடு மாதிரி இந்த மாதிரி சூப்பராக நடந்ததே இல்லை. நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, ஒரு பெரிய க்ரௌடு, நிறைய பேர் வந்திருக்காங்க.
நான் வந்து இங்கே ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். சிஎம் அவர் வந்து இங்கே வந்து இன்வெஸ்டர் மாநாடுக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் கலந்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து ட்ரீம் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அதாவது ஸ்விட்சபிள் ஸ்மார்ட் கிளாஸ். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம இந்தியாலையும் கிடைக்கிறக்காக ஒரு இன்வெஸ்டர் இதுக்காக சிஎம் வந்திருக்கிறாருங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம்.
இந்த முதலீட்டுனால பெண்களுக்கு நல்ல பெரிய முன்னேற்றம் நடக்கும்னு நம்புகிறோம். நன்றி.
வணக்கம். நான் இந்த முறை ஸ்பெயினில் இருக்கும்போது இந்த தமிழ்நாடு இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நடக்கிற ஈவெண்ட்டுக்கு நான் வந்திருந்தேன். ரொம்ப நல்லபடியாக நிறையா பெரிய பெரிய டிக்னிட்டரிஸ் வந்திருக்காங்க. And the event went very well. And இதனால நம்ம தமிழ்நாடுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக நிறையா விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. So all the best for everyone.